Hi friends, welcome to Esanya vlog. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ரீசெண்டாக நான் வெயிட் லாஸ் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு சில பேருக்கு பிடிக்குது, ஒரு சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா பிடிக்காது போல. அப்படிதான் நான் அன்னைக்கு என் பையனை ஸ்கூலுக்கு போட போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் ஸ்கூல்ல ஒருத்தங்கிட்ட பேசிட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன். ஆஹ் வந்துட்டு இருக்கும்போது என் கூட என் ஏஜ் தான் அந்த பிள்ளைக்கு, என் கூட தான் படிச்சிருக்கா. அவளுக்கும் ரெண்டு பேபிஸ் இருக்கு, எனக்கும் ரெண்டு பேபிஸ் இருக்கு. அவளுக்கு வந்து அவ சி செக்ஷன் தான், அதனால வெயிட் ஏறிடுச்சு. எனக்கு நார்மல் டெலிவரி தான். ஆனா ஏன் வெயிட் போட்டுச்சுன்னு எனக்கும் தெரியாது. அது நம்ம ஒவ்வொருத்தவங்க உடம்பு பொறுத்தது, வெயிட் போடலாம் போடாம இருக்கலாம். அப்போ அவங்க என்கிட்ட வந்து கேட்டாங்க, ஆஹ் என்ன ரொம்ப உடம்பு வச்சுட்டோ அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆஹ் எனக்கு ரொம்ப உடம்பு வச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியா வச்சிருக்கா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எனக்கு சி செக்ஷன் அதனால உடம்பு வச்சுட்டு, உனக்கு என்ன நார்மல் டெலிவரி தானே, ஏன் உடம்பு வச்சது அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இதுல என்ன இருக்கு, அது வந்து சி செக்ஷன் நார்மல் அப்படிதான் உடம்பு வைக்கணும் இல்ல, எப்படி வேணாலும் உடம்பு வைக்கலாம். ஒவ்வொருத்தவங்க உடம்பு பொறுத்து ஒவ்வொருத்தவங்க ஹார்மோன் சேஞ்சஸ்னால ஆஹ் வெயிட் போடுவோம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் ரொம்ப உடம்பா தானே இருந்தா, இப்ப எப்படி மெலிஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், டயட் இருக்கு அதனால மெலிஞ்சிட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, என்ன டயட்டு சொல்லு அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்படி யூடியூப்பை பார்த்து தான் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த யூடியூப் சேனலை சொல்லு அப்படின்னா. அப்ப நான் சொன்னேன், அதே வீடியோஸ் தான் நானும் யூடியூப்ல அப்லோட் பண்றேன், விருப்பம் தான் பாத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். அப்போ சொன்னா, ஆஹ் விருப்பம் தான் பாத்துக்கோ, ஐடி சொல்லு அப்படின்னு சொன்னா, நான் அவ இதுல வந்து எல்லாமே சர்ச் பண்ணி கொடுக்குறேன். கொடுத்தோம்னா கேட்கா, என்ன உனக்கு யூடியூப்ல இன்கம் வருதா, அதனாலதான் நீ வீடியோஸ் போடுறியா, இது வரைக்கும் எவ்வளவு ரூபாய் வாங்கியிருக்க அப்படின்னு கேட்கா. அப்ப நான் சொன்னேன், இப்பதான் நானே ஓப்பன் பண்ணிருக்கேன், இதுல இருந்து எனக்கு எங்க இன்கம் வர்றது, உம் ஃபர்ஸ்ட் இப்போ நீயே பாரு என் வீடியோஸ் தான், நான் இப்போ கொஞ்ச நாள் தான் வீடியோஸ் போடுறேன், அதனாலதான் ஆஹ் அதுக்குள்ள இன்கம் வரணும்னா எப்படி, ஒருத்தங்க வளரணும்னு நினைச்சா அதுக்குள்ளேயே நீங்க இன்கம் வந்துட்டா அவ்வளவு வாங்கிட்டா இவ்வளவு வாங்கிட்டான்னு சொல்லி தாழ்த்தி விட்டுருவீங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவ சொன்னா, இன்கம் வராம யாராவது வீடியோ போடுவாங்களா, நீ சும்மா சொல்லாத, உனக்கு இதுல இன்கம் வருது அதனாலதான் நீ வீடியோ போடுற அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்ல அப்படிலாம் இல்ல, ஆஹ் எனக்கு இன்கம்லாம் வரலப்பா, நான் சும்மாதான் வீடியோ போடுறேன், ஆஹ் வீட்டுல சும்மா இருக்கோம்ல அதனால வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ஆமால்ல நீ சும்மா தானே இருக்க, உனக்கு என்ன வேலை, ஆஹ் வீட்டுல திங்கணும் தூங்கணும் அதானே வேலை அப்படின்னாங்க. அப்ப நான் கேட்டேன், அந்த திங்கணும் தூங்கணும் அந்த வார்த்தை எனக்கு பிடிக்காம தான் இந்த இதுக்குள்ளேயே இருக்கேன். இதுனா தூங்காம ஆஹ் நைட்டு பதினோரு மணி வரைக்கும் கூட வீடியோ எடிட் பண்ணி ஆஹ் அப்லோட் பண்ணிட்டு தான் நான் தூங்குவேன். எனக்கு அது இப்போ கண்டிப்பா வீடியோ போடணும் அப்படிங்கிறதுல நான் தெளிவா இருக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் ஏழு எட்டு மணிக்கெல்லாம் நைட்டு படுத்து தூங்கிடுவேன், மத்தியானம் தூங்குவேன்.
பசங்க இருந்துச்சுன்னா தூங்க வைப்பேன். இப்போ என் பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான். இப்போ தூங்குனா கூட என்னால தூங்க முடியாது. எனக்கு என் பையன் எப்போ வருவான் அப்படிங்கிற மைண்ட் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. உம் அதனால எனக்கு தூக்கம் வராது. ஆனா அவங்க ஈஸியா சொல்றாங்க, நீ சும்மா தானே இருக்கிற, தின்னுட்டு தூங்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. தின்னுட்டு தூங்குனதாலதான் இந்த உடம்பே அதை குறைக்கதான் நானே இப்போ கஷ்டப்பட்டு என் பையனை கொண்டு விடுவேன், கூட்டிட்டு வருவேன், கொஞ்சம் கொஞ்சம் இடத்துக்கு போயிட்டு போயிட்டு வரேன். ஆஹ் இதுக்கு முன்னாடி நான் வெளியவே போக மாட்டேன், வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருப்பேன். ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் பேபியெல்லாம் வெயிட் போடல, செகண்ட் பேபி தான் வெயிட் போட்டுச்சு. ஆஹ் அது வந்து எல்லாருமே இந்த வயிறு விட்டுட்டு அதனாலதான் வெயிட் போட்டுட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் பிரெக்னண்டா இருக்கும்போது வயிறை கெட்ட சொல்லுவாங்களே, டெலிவரிக்கு அப்புறம் கெட்ட சொல்லுவாங்களா, நாங்க கெட்டவே இல்லை, அதனால வயிறு விட்டுச்சு. ஆனா நான் இப்ப ஃபீல் பண்றேன், இல்லைன்னு சொல்லல, ஃபீல் பண்ணதான் செய்யறேன். ஆனா நானும் அதுக்கு முடிஞ்ச முயற்சிலாம் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா அது எல்லாரும் சொல்றாங்க, நீ உடம்பு வேணா குறையும், ஆஹ் பிரெக்னன்சி புள்ளி வந்து குறையவே குறையாது அப்படிங்கிறாங்க. நானும் எப்படியாவது குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுல ட்ரை பண்ணிட்டே இருக்கு. குறைஞ்ச மாதிரி இருக்கு, அப்புறம் திரும்பியும் கூடிருது, அது ஏன்னு தெரியல. ஆனாலும் நானும் வீடியோஸ் போட்டேன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. ஆஹ் இப்போ நான் இன்னைக்கு வீடியோஸ் போட்டேன்னா நாளைக்கு என் வீடியோஸ் இப்போ ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேரும் ஆஹ் நாளைக்கு இந்த அக்கா வீடியோ போட மாட்டாங்களா அப்படி சொல்லி கண்டிப்பா எதிர்பார்ப்பாங்க. அதனாலதான் நான் வீடியோஸ் போடுறேன். ஆஹ் வீடியோஸ் போடுறது மூலம் அவங்களுக்கு யூஸா இல்லையோ, எனக்கு நல்லா யூஸ். ஏன்னா அவங்க கேட்பாங்களோ, நீங்க வீடியோஸ் வெயிட்டு குறைக்கவே இல்லைல்லக்கா அப்படின்னு கேட்டுருவாங்கல்ல நான் வீடியோஸ் போடுறதுனால. அதனாலயாவது நான் எதுவும் சாப்பிடாம வெயிட்டை குறைக்கணும்ல. நேத்து கூட நாங்க ஆஹ் பஜாருக்கு போயிருந்தோம். அப்போ கூட என் ஹஸ்பண்ட் புரோட்டா வாங்கி தராங்கன்னு தான் சொன்னாங்க. எனக்கு புரோட்டாலாம் பிடிக்கும், பிடிக்காதுலாம் சொல்லல, ஆனா பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆஹ் எனக்கு புரோட்டா, சில்லி சிக்கன், கலக்கி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதனால நான் சாப்பிட்டுனா சாப்பிட்டுருக்கலாம். ஆனா என் மனசு இருந்துச்சு நம்ம கஷ்டப்பட்டு, ஏன்னா நான் காலையில எழுந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்றேன், சாப்பிடாம இருக்கேன், அவ்வளவு கஷ்டத்தையும் ஒரே நிமிஷத்துல அந்த புரோட்டா திங்கிறதால ஏறிடுமோன்னு எனக்கு ஒரு பயம். வேண்டாம்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க பானிபூரி மட்டும் எனக்கு கொஞ்சமா வாங்கி கொடுங்க. அதுலயும் நான் ஃபுல்லா சாப்பிட்டா ரெண்டு மூணு கூட பானிபூரி சாப்பிடுவேன். ஆனா நேத்துலாம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு எனக்கு வேணாம் நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்டயே சாப்பிட கொடுத்துட்டேன். ஏன்னா ஏன்னா நம்ம அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்றோம். இன்னைக்கெல்லாம் எனக்கு சுத்தமா முடியல, காலையிலேயே காய்ச்சல் வேற வந்துடுச்சு. அது இல்லாம நான் காலையில ஒர்க் அவுட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டேன். இன்னைக்கு நான் டயட்டுக்குன்னு சாப்பிடல, டேப்லெட் போட்டதுனால எனக்கு தலை சுத்தும் அப்படின்ட்டு நான் இட்லி தான் சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட தான் செஞ்சேன். ஆஹ் போட்டுட்டு நான் கோயிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு தான் வந்தேன். ஆனாலும் ஆனா நாம கஷ்டப்பட்டு இருக்கிறப்போ தோணும், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறோமே, கண்டிப்பா நம்ம எதுவும் ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாது. ஃபர்ஸ்ட்லாம் காஃபி ஃபுல் டைம் நான் காஃபி குடிப்பேன். காஃபினா எனக்கு உசுறு. ஆஹ் காலையில எந்திரிச்சதுல இருந்து தூங்குற வரைக்கும் காஃபி மட்டும் நீ குடிச்சு ஏறினாலும் இருந்துக்கு அவ்வளவு காஃபி அடிக்டட். ஆஹ் சோறு கூட சாப்பிடாம இருந்துக்குவேன். இப்போ அப்படி இல்லை, ஆஹ் வீடியோஸ் எடுக்கணும், அந்த வீடியோஸ்க்காகவே நான் கொஞ்சமா சாப்பிட்றேன், ஏதோ ஒண்ணு சாப்பிட்றேன், அவ்வளவுதான். ஆஹ் தேடி தேடி நிறைய வெஜிடபிள்ஸா சாப்பிடணும்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுல ஒரு பாட்டி வீட்டுல கீரை இருக்கு, அதையும் கூட ஃபர்ஸ்ட் வந்து கீரையே சாப்பிடாதன்னா ஆஹ் பிரெக்னென்ட் டைம்ல கூட நான் கீரை சாப்பிட முடியாது. பிளட் ஊசி ஊசியா போட்டாங்க. அந்த தழும்பு கூட என் கையிலலாம் இன்னுமே இருக்கு. உம் அப்படி ஊசி ஊசியா போட்டவ அப்ப கூட முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன். இப்போ வெயிட் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய முருங்கைக்கீரை சாப்பிட்றேன். எல்லாமே சத்தானதான் சாப்பிட்றேன். எக்கு சாப்பிட அவ்வளோ யோசிப்பேன். இப்பெல்லாம் டெய்லி காலையில ஒண்ணு, நைட் ஒண்ணு, மதியம் ஒண்ணு அப்படி சொல்லிட்டு மூணு எக்கு சாப்பிடுறேன். இப்போ நான் வீடியோஸ் போடுறதுனால எல்லாமே கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றேன். இப்போ நான் எது சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டேன்னா, ஆஹ் குண்டா இருக்கிறதோ ஒல்லியா இருக்கிறதோ அவங்களோட தப்பு இல்லை. ஆஹ் அது ஒவ்வொரு ஹார்மோன் சேஞ்சஸ்னாலதான். ஒருத்தவங்களுக்கு குண்டா இருக்கிறதான் பிடிக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒல்லியா இருக்கிறதான் பிடிக்கும். ஆனா வந்து உம் அவங்களே அதை டயட் பண்ணி ஃபாலோ பண்ணி உடம்ப குறைக்கணும்னு நினைச்சாலும் இருக்கப்பட்டவங்க அவங்களை குறைக்க விட மாட்டாங்க போலக்க. டிஸ்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க, முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லையா உங்க வாயை மூடிட்டு போயிட்டே இருக்கு. அது நான் சொல்றது கரெக்டா தப்பான்னு தெரியல. ஆனா கண்டிப்பா நீங்க ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். ஆஹ் எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். அது யாருக்கு யூஸோ இல்லையோ, எனக்கு யூஸ்ஃபுல்லா தான் இருக்கு. ஆஹ் நான் வீடியோஸ் போடுறதுனால ஆஹ் நாளைக்கு நாளைக்கு இந்த வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறதுல எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். அதனால நான் வீடியோஸ் போட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சா பாருங்க, பிடிக்கலையா விட்டுருங்க. அதை விட்டுட்டு ஆஹ் நீ ஏன் இந்த வீடியோஸ் போடுற, அதே இது அவங்களே நம்ம சேனல்ல பாப்பாங்க. அதுல இருந்து கூட இன்னைக்கு கூட ஒரு அக்கா சொன்னாங்க, நான் உங்க டயட்டை பார்த்து நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்க்கா அப்படின்னு கூட சொன்னாங்க. அது எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு தெரியுமா? ஆஹ் ஆனா அதே டைம் உங்ககிட்ட அந்த ஹாப்பினஸ் இங்க இருந்து கொஞ்ச தூரம் வரக்குள்ள இதுகிட்ட வந்து இந்த இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு இருக்கு. ஆஹ் நானும் அதே மாதிரி எங்க ஊர்லயும் ஒருத்தங்க, நான் எப்ப போனாலும் என்கிட்ட கேட்டுட்டே இருக்காங்க, உம் என்ன உடம்பு ஊதிட்டும் அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா அவங்க பிள்ளைங்க என்ன தின்னாலும் உடம்பே வைக்க மாட்டேங்குது. அதுக்கு நானா காரணம்? நானும் திங்காம எனக்கு உடம்பு வைக்குது, அவங்க தின்னு தின்னு உடம்பே வைக்க மாட்டேங்குது. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனா அவங்க என்னமோ நான் நிறைய திங்கிறேன் அதனாலதான் உடம்பு வச்சுட்டேன் அப்படிங்கிறது நிறைய பேர் மைண்ட் செட். ஆனா உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, நிறைய திங்காத ஒண்ணும் உடம்பு வைக்க போறது இல்ல. ஆஹ் நார்மலாவே உடம்பு வருது, என்ன செய்யன்னு தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி ஹோட்டல் சாப்பாடு நிறைய சாப்பிட்டேன். டெய்லி ஹோட்டல் சாப்பாடு தான், நான் இல்லைன்னு சொல்லல. என் ஹஸ்பண்ட் மாஸ்டர்னால டெய்லியுமே நான் ஹோட்டல் சாப்பாடு தான் நைட்டு சாப்பிட்டேன். அதுவும் அன்டைம்ல சாப்பிட்டேன், பதினொன்னு பன்னெண்டு சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவேன். அதனாலதான் எனக்கு மெயின் வெயிட் போட்டுச்சு. அது முன்னெல்லாம் எனக்கு வெயிட்டே போடல. நிறைய பேர் ஹோட்டல் ஃபுட் சாப்பிடுறீங்க, இப்போ தெரியாது, பிந்தி விளைவு அதிகமா இருக்கும். அதனால நிறைய பேர் ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரொம்பவே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆஹ் எனக்கு ஹோட்டல் ஃபுட்டே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு நான் மாறி இருக்கேன். ஆஹ் எல்லாமே இந்த டயட் தான். ஆஹ் ஏதாவது யாராவது நினைக்கலாம், நீ சும்மா சொல்ற, நீ ஹோட்டல் ஃபுட் சாப்பிடுவ அப்படின்னு. நான் சாப்பிடுவேன், சாப்பிடாம இல்லை, கொஞ்சமா சாப்பிடுறேன், நிறைய எல்லாம் சாப்பிடல. நிறைய சாப்பிட கொடுத்தா சாப்பிடுற ஆள் தான் நான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆஹ் வீட்டுல நான்வெஜ் சமைச்சா சாப்பிடறேனோ இல்லையோ, ஹோட்டல் சாப்பாடு நான் நல்லா சாப்பிடுவேன். ஆனா இப்ப அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், என்னால முடிஞ்ச அளவு கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நம்ம கண்ட்ரோல்ல தான் நம்ம வெயிட் இருக்கு. ஆஹ் இல்ல நான் திம்பேன், டயட் வந்து திம்பேன் திம்பேன்னா கண்டிப்பா வெயிட் குறையவே குறையாது. நான் எக்ஸசைஸ் பண்றேன், நிறைய சாப்பிட்டா எக்ஸசைஸ் பண்ணா மட்டும் குறைஞ்சிருமானா கிடையாது. நான் இன்னைக்கு work out பண்ணவே இல்லை.
உடம்பு முடியல, பண்ணல. ஆனா நான் வந்து ஃபுட்டை கண்ட்ரோலா எடுத்துக்கிட்டேன். இப்ப கூட நான் முத்தாரம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன். நினைச்சாங்க அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம் வயிறு ஃபுல்லா. ஆனா நான் சாப்பிடல. ஏன் சாப்பிடலன்னா, உம் இப்ப கோயிலுக்கு போனா எனக்கு அந்த சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு வந்துருவேன். ஆனா நான் டயட் இருக்கேன், சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால நான் சாப்பிடல. உம் ஆஹ் சாப்பிட்டுட்டு ஆஹ் இன்னைக்கு ஒர்க் அவுட்டும் பண்ணல. நல்லா தின்னுட்டு ஏற்கனவே ஒரு கிலோ குறைஞ்சிருந்தா அது ஒரு கிலோ ஏத்துறதுக்கா வேண்டவே வேண்டாம். நல்லா சாப்பிடல. ஆஹ் நம்ம ஃபுட் கண்ட்ரோலை நம்ம நம்மளே கண்ட்ரோலா வச்சுக்குவோம். கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகும். என் வீடியோஸ் பாக்குறவங்க ஆஹ் கண்டிப்பா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். லைக் மறக்காம பண்ணிக்கோங்க. ஆஹ் சரி, நாளைக்கு வீடியோல பார்க்கலாம். பாய்.